Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் வெளிவந்த ஒரு பிரேக்கிங்கான நியூஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறை மூலயமா வாங்கின அனைத்து கடனையும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வெளிவந்திருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பேசலாம். ஸோ நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சுமார் வந்து எண்பத்தி ஏழு கோடி ரூபா வந்து கடன் வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடியில் எழுபத்தி ஓராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா துவங்கி வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பேசிய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு பயனாளிகளுக்கு வந்து பதினோரு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கடன் உதவியும் அந்த விழாவில் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான வங்கி கடன் உதவி சங்கங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேடயங்களும் பரிசு பொருட்களும் அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து சிறப்பிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து ஸோ பல திட்டங்கள் வந்து இப்போ நம்ம தமிழக அரசுலேருந்து நம்ம செயல்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தகவலும் வந்திருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதை தொடர்ந்து இந்த கூட்டுறவுத்துறை மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து கடன் வாங்கியிருக்காங்களோ பல்வேறு விதமான கடன்களை வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் முக்கியமாக எண்பத்தி ஏழு கோடி ரூபாயை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறதாவும் அந்த விழாவில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நுகர்வோர் மூலம் யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறாங்களோ அதில் நாற்பது கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலை கடை மூலியமா பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுற இருக்கிறதாவும் அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நியாய விலைக்கடை ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக நடந்துக்கணும், ஸோ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ வரக்கூடிய பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் அதை அறிவிக்க போவதாகவும் ஒரு புதிய தகவலும் நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அமைச்சர்களுக்கிடையே என்னென்ன பரிசு தொகுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ கூடிய விரைவிலேயே அந்த ஒரு பரிசு தொகுப்பையும் அறிவிச்சிருவாங்க. அதை அறிவிச்சாங்கன்னா நான் உங்களுக்கு உடனே தெரியப்படுத்துறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேற ஏதாவது சூப்பரான ஒரு தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.